Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் இந்த மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அப்புறம் மூன்றாம் இடத்துக்கு வர்றார். இது எல்லாமே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சிறப்புன்னு தான் சொல்லணும். இரண்டாம் இடம் அப்படின்னாலே வருமானம், சம்பாத்தியங்கள் இருக்குது. லைஃப்பில் நீங்கள் உழைச்சி சம்பாதிக்கக்கூடியது. அங்கே ஏற்கனவே சுக்கிரனும் இருக்கார், சனி பகவானும் பார்க்குறாரு. அப்படி இருக்கிறது இந்த மாதம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. குறிப்பாக யாருடைய பணமாவது உங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் டிரான்சாக்ஷன் பெரிய லெவலில் கூடுவதற்கான சுச்சுவேஷன் இது எல்லாமே உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. ஏற்கனவே அங்கே செவ்வாய் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் புதனும் உங்களுடைய மூன்றாம் இடத்துல இருக்கார். இந்த மூன்றாம் இடம் அப்படின்னாலே இறைவன் உங்களுக்கு அனுகூலம் பண்ணுறாருன்னு அர்த்தம், அனுகிரகம் பண்ணுறாருன்னு அர்த்தம். வாழ்க்கையில் உங்களுக்கான எய்ம் என்னவோ அந்த எய்மை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறதுக்கான ஒரு கிரக நிலைகள் தான் இந்த மூன்றாம் இடம். முதல்ல நீங்கள் எவ்வளவுக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ இந்த கால இந்த மாதத்தில் அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுவும் அந்த எஃபெக்ட் இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவலில் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்னவாக ஆகணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக மாறணும்னு நினைக்கிறீங்க, அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் இருந்துக்கிட்டே இருக்குது. யாரையெல்லாம் நீங்கள் ஃபெய்த்தாக நம்பி இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். இது அத்தனையும் நடக்கும். நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ள நினைக்கிறீங்க அவ்வளோ பேரோடும் டைரெக்டாக தொடர்பு கொள்ளுங்கள். அத்தனை விதமான தகவல் தொடர்பையும் சோசியல் மீடியாவை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு அல்லது அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்ட் அத்தனையுமே நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அத்தனையும் உங்களுக்கு உருவாகும். நிறைய ஏர்ன் பண்ணுவீங்க, நிறைய லேர்ன் பண்ணுவீங்க, நிறைய உங்கள் படிப்பீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. இது எல்லாமே இருக்குது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து நீங்கள் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ட்ரேடிங் பண்ணுறீங்க, இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். இது இல்லாமல் யாரெல்லாம் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ப்ரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட்டு, மீடியா, டிஜிட்டல் துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு வருமானம் இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு இருந்துகிட்ருக்கும். உங்களுடைய ஃபீல்ட்லேயே நீங்கள் அவங்கள அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். இது எல்லாமே இறைவனுடைய அனுகூலத்தால் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, வீடு மாற்றம் இருக்குது. இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. குறிப்பாக பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் இதெல்லாமே நடப்பதற்கான சூழ்நிலைகள் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்காமல் இருக்குது, சேலாகாமல் இருக்குங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். இதை திரும்ப சொல்கிறதுக்கு காரணம் அதான். ஆக இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்லையும் ரொம்ப கவனம். இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நம்முடைய ஜாதி மதம் இனம் மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாக இது மேரேஜில் முடிவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஒருவேளை நீங்கள் லைஃப்பில் செப்பரேஷன் இருந்தால் கூட மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய் வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே யாருக்கெல்லாம் குடும்பத்தில் ரொம்ப நாளாக சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்க நடப்பதற்கான வாய்ப்பு, அதுக்கப்புறம் சுபகாரியங்களுக்காக சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதில் இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் மாஸ் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க, உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ, உங்களுடைய உற்பத்திக்கு தான் நல்ல சேல்ஸ் இருக்குது, நல்ல ப்ராஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் ஒரு மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருந்தால் ஓரளவுக்கு மகசூல் கைக்கு வர்றதுக்கான சூழ்நிலைகள், லாபம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய பிஸ்னஸ் இந்த மாதத்தில் நார்மலாக தான் இருக்குது. உங்களுக்கு பிஸ்னஸ் இல்லாமல் இல்லை, தொழில் இருக்குது. பட் தொழிலில் நீங்கள் கவனமாக இல்லைன்னா உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரோடையாவது பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு, அல்லது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. பிஸ்னஸில் யாருக்காக கடன் கொடுத்தீங்கன்னா பணம் பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். அது வராத பணம் கிடையாது, வரும். எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லாத காலம் இது பிஸ்னஸில் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கை மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ஹாப்பி மேரி லைஃபாக இருப்பதற்கான சூழ்நிலைகள் எதுவும் உண்டு. அது இல்லாமல் உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு குருவோடு இருக்கிறது. இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மன வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி, சந்தோஷம், பிரிஞ்சவர்கள் ஒன்று சேருவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஹையர் எஜுகேஷனுக்காக நீங்கள் ஏதாவது ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது அல்லது மெயிலை எதிர்பார்த்து காத்திருக்கிறது அத்தனையும் சாதகமாக உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, எதிர்பாராத ஜேர்னி, அது லாங் ஜேர்னியாக இருக்கலாம், ஷார்ட் ஜேர்னியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இந்த மாதம் எதிர்பாராத பயணம், பயணத்தால் மகிழ்ச்சி, இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. குறிப்பாக பெரிய லெவலில் இந்த மாதம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறவங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது வரலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு.
அது மட்டும் இல்லை, உங்களுடைய பத்தாம் இடத்தை இந்த மாதம் செவ்வாயும் பார்க்குறாரு, சனியும் பார்க்குறாங்க. முதல்ல பத்தாம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், பெரிய லெவலில் நான் தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் பெரிய பிஸ்னஸ் மேக்னட்டாக இருக்கேங்கிறவங்க அத்தனை பேருக்கும் வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதோட இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம், குறிப்பாக உங்களுடைய ஆண் நண்பர்களால் நற்பலன்கள், இது அத்தனையும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்காங்க, அவர்களாலும் நன்மைகள் எல்லாமே இந்த மாதம் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது அவ்வளோ சிறப்பாக இந்த மாதம் இல்லை. வேலை வாய்ப்புகள்லாம் கவனமாக இருங்க. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, பர்மனெண்ட் ஜாபாக இருக்கட்டும், டெம் டெம்ப்ரவரி ஜாபாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டராக இருக்கட்டும், எனி ரெஃப்யூட்டட் கன்சர்னில் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும், அடக்கி வாசிங்க. மற்றவங்க சொல்கிறத கேளுங்க, மற்றவங்களுக்கு ஒபே பண்ணுங்கள், எல்லாரோடையும் கோஆப்ரேட் பண்ணிப்போங்க. வேலையில் நிறையா ப்ராப்ளம் இருந்தாலும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி இருங்க. இல்லைன்னா இந்த மாதம் வேலையை விட வேண்டிய சூழ்நிலை அல்லது வெளியேற்றப்பட வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட்டு கொடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா அதில் நிறைய ப்ராப்ளங்கள் உங்களுக்கு இந்த மாதம் இருப்பதற்கான சுச்சுவேஷன் கரியரில் இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வேலையாட்கள், நல்ல வேலையாட்களை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா ஸ்கில்டு லேபர் யாராக இருந்தாலும் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதோட இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்து கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் வந்து உடலில் உங்களை பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்தி இந்த மாதம் ரொம்ப குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்துங்க. க்ரானிக்காக டிசீஸ் இருக்கிறவங்கள மெடிசன்ஸுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்து, வருமானங்கள் கூடும். குறிப்பாக பதினெட்டாம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில், மியூச்சுவல் ஃபண்டில், கோல்டு பாண்டில், டிஜிட்டல் கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ளே நல்லது ஒரு லாபத்தை அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா செய்வீங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். குறிப்பாக இந்த மாதம் முழுவதும் விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.